அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் ஹாப்பி நியூ இயர். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறதுனா, விஜயலட்சுமி மேடம் மதுரையிலேருந்து நமக்கு ஆர்டர் பண்ண கோபி செயின், வெள்ளி chain, 3 layer gold plated polish போட்டு வந்துருச்சுங்க. இது வந்து வெள்ளிங்க, தங்கம் நினச்சிக்காதீங்க, வெள்ளி. ஆனால் தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லா இடத்துக்கும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி வேணும்னாலும் சரி, இதில் வேறு மாடல்ஸ் உங்களுக்கு எது வேணும்னாலும் சரி, மேலே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வெள்ளிங்க, 3 layer gold plated silver chain. டெய்லியுமே போட்டுக்கலாம். தூங்கும் போதும் குளிக்கும் போது மட்டும் கழட்டி வச்சிடணும். இந்த மாதிரி செயின் உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த செயின் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. Thank you.